ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பிரமனும் விரகொடு பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, பிரணவத்தின் பொருளுரைத்த பெருமானுக்கு அரோகரா. பிரமனும் வீரகொடு பிணி வினையிடர்கொடு பேணி கரங்கொண்டிருகாலும் பெரநிமிர் குடிலென உறவுயிர் புகமதி பேதி தளந்தம் புவியூடே வரவிட வருமுடல் எரியிடை புகுதரு வாதை தரங்கம் பிறவாமுன் மரகத மயில் மிசை வரு முருகனும் என வாழ்க்கை கோர் அன்பும் தருவாயே. அருவரை தொலைபட அலைகடல் சுவரிட ஆலி புடன் சென்ற சுரேசர் அனைவரும் மடியுற அமர் பொருதழகுடன் ஆண்மை தனம் கொண்டெழும் வேலா இருவினை அகலிட எழிலுமையிடமுடை ஈசர் கிடுஞ்செந்தமிழ்வாயா இயல் பல கலை கொடு இசை மொழிபவரினும் ஏழை கிறங்கும் பெருமாளே. வரவிட வரும் உடல் எரியிடை புகுதரு வாதை தரங்கம் பிறவாமுன் மரகத மயில் மிசை வரு முருகனும் என வாழ்க்கை கொர் அன்பும் தருவாயே ஏழை கிறங்கும் பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவகுருநாதா.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி இரண்டு. பிரமனும் விரகோடு என துவங்கும் பொது திருப்புகழ். பிரமனும் விரகொடு பிணி வினை இடர்கொடு பேணி கரம் கொண்டு இருகாலும் பெற. பிரமனும் பிரம்மதேவனும் விரகொடு சாமர்த்தியத்துடன் பிணி வினை பிணிக்கப்பட்ட இணைக்கப்பட்ட வினை இடர் துன்பங்களைக் கொண்டதாக விருப்பத்துடன் கரம் கொண்டு இரண்டு கைகளுடன் இரு காலும் பெற இரண்டு கால்களும் பெறும்படியாக நிமிர் குடிலென உற உயிர் புக மதிபேதித்து அளந்து அம்புவியூடே. நிமிர் உயர்த்தப்பட்ட ஏற்படுத்தப்பட்ட குடில் என குடிசை போன்ற உடல் என்பதிலே பொருந்தும்படி உயிரானது புக மதிபேதித்து அறிவு என்பது அவ்வவ்வுயிர்க்கு பேதப்படும்படியாக வித்தியாசப்படும்படியாக வேறுபாடாகும்படியாக அளந்து கணக்கிட்டு அமைத்து அம் புவியூடே உலகிடையே வரவிட வரும் உடல் எரியிடை புகுதரு வாதித் தரங்கம் பிறவாமுன். வரவிட அனுப்ப, பிரம்மனும் அனுப்ப, வரும் உடல் வந்து சேர்கின்ற இந்த உடலானது எரியிடையே இறுதியில் புகுந்து அழியும் வாதை துன்பம் என்கின்ற தரங்கம் அலை பிறவாமுன் தோன்றுவதற்கு முன்பாக மரகத மயில் மீசை வரும் முருகனும் என வாழ்க்கைக்கொர் அன்பும் தருவாயே. மரகத மயில் மிசை பச்சை மயில் மீது வருகின்ற முருகனே என்று கூறி வாழ்வதற்கு வேண்டிய ஒரு அன்பை, ஒப்பற்ற ஒரு அன்பை தந்தருளுக. அருவரை தொலைபட அலைகடல் சுவரிட ஆலிப்புடன் சென்று அசுரேசர். அரிய மலையாகிய கிரௌஞ்சம் தொலைபட்டழிய அலைவீசும் கடல் வற்றிப்போக ஆலிப்புடன் ஆரவாரத்துடன் போய் அசுரத் தலைவர்கள் அனைவரும் மடிவுற அமர்பொருது அழகுடன் ஆண்மைத்தனம் கொண்டு எழும் வேலா. யாவரும் இறந்துபட சண்டை செய்து அழகுடனே ஆண்மைத்தனம் வீர பராக்கிரமம் விளங்க எழுந்த வேலாயுதனே. இருவினை அகலிட எழில் உமை இடமுடை ஈசர்க்கு இடும் செந்தமிழ் வாயா. அடியார்களுடைய இரு வினையும் நீங்கும்படி எழில் உமை அழகிய உமாதேவியை இடம் உடை தமது இடது பாகத்திலே கொண்டுள்ளவரான ஈசருக்கு சிவபெருமானுக்கு இடும் செந்தமிழ் வாயா, செந்தமிழ் இடும் வாயா, திருநெறித்தமிழ் என்னும் தேவார செந்தமிழை சமர்ப்பித்த திருவாயனே. இயல் பல கலைகோடு இசை மொழிபவரினும் ஏழைக்கிறங்கும் பெருமாளே. இயல் தமிழ் முதலான பல கலைகளுடன் இசைத்தமிழ் பாடல்களை அல்லது இசைகளை பாடுபவர்களைக் காட்டிலும் ஏழையாகிய அடியேனிடம் அதிக இரக்கம் காட்டும் பெருமாளே, மரகத பச்சை மயில் மிசை வருகின்ற முருகனே என்று கூறி வாழ்வதற்கு வேண்டிய ஒரு அன்பை, ஒப்பற்ற ஒரு அன்பை தந்தருளுக. இந்த பாடலில் இயல் பல கலைகோடு இசை மொழிபவரினும் ஏழைக்கிறங்கும் பெருமாளே என்றார். இதேபோல கதிர்காம திருப்புகழ் கடகட கருவிகள் என துவங்கும் பாடலிலே இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழைக்கிறங்கும் பெருமாளே என்று ஏழைக்கிறங்கும் பெருமாளே என்கின்ற வரியை கையாண்டிருக்கிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.